நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியின் அனைத்து சுற்றுக்கும் வெளியே துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நாட்டரசன் கோட்டை எஸ்ஐ தமிழரசின் மாட்டிட உரிமையாளருக்கு சார்பு ஆய்வாளர் தமிழரசு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக
தமிழரசு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
வடமாட்டின் உரிமையாளர் தானே.
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டம் நெஞ்சுக்குள் மனமணக்குது. இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் குடி துடிக்கிறது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அச்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தரும முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவர்களது மூர்த்தி காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
பையூர் NNK நவனி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவதையா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பையூருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் பிரபாகரம் கலைக்கூடம் PK media உரிமையாளர்களுக்கு அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் சாச்சா வல்லவில்லை என்றால் அவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி
நீங்கள் சீட்டி அடியுங்க,
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
வீரத்தமிழர் வடமாடு பேரவை சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வியர்வையாடை நனைய அரும்பாடுபடும் புகைப்பட கலைஞர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரா வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
என்ன பாண்டியனே, எங்கிட்ட ரயில் வண்டி விட்ட மாதிரி விட்டுக்கிறே தெரிய பாண்டியனே. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வெல்வது காளையார் கோவில் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கௌரிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் நல்ல ஆசியோடு ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா? சீட்டி அடியுங்க.
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் குலவையில் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
ரெண்டு சத்தமும் 12 மணிக்கு மேலதான் வரும்.
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் வேறு முதலில் விளையாடி கொண்டிருக்கின்றார் பையூர் என்என்கே நவானி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை தங்கமா
இல்லை ஒன்பது சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு. காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் பிறந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
மறு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காலையா, சென்ற இடமெல்லாம் காளையார் கோவில் மாநகரத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பையூர் என்என்கே நவானி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை தங்கமா 9 சிங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வாழவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக கிழித்து காளையின் கழுத்திலே திணித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பொன்னாம்பட்டி SP Ranjith அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
பொன்னாம்பட்டியினுடைய ஆட்ட நாயகன் ரஞ்சித், SP Ranjith.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக 18ஆம் படி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக குட்டிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை SI Tamilarasu பழைய எவ்வளவு விக்கியின் சவலை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தென்மாப்பட்டு அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள். ஆறாவது சுற்று இடையேக்குங்க.
சீரியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காலையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழா குழுவின் ஒப்புதல் பேரில் 20 நிமிடம் கால் முட்டுதல் கிடையாது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை நகர் பையூருக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க மாத்திரம் போட்டினா இதுல போட்டி. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
மறுகளமெல்லாம் வீரர்களின் வேற்றையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும் கௌரிப்பட்டி ரஞ்சித் சார்பாகவும் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்க பாப்பா சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துமா காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஓட்டினா இதில் அவட்டே காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்கள். நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK Navani நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி.